ஆஹா ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருக்க KURANGU PEDAL படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்துடலாம். இந்த படத்தோட கதை ஒரு பீரியட் ஃபிலிம், ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடக்கிற ஒரு கதை. அப்போ அந்த காலத்தில் கிராமத்தில் இருக்க பசங்க ஸ்கூல் லீவில் எப்படிலாம் இருந்தாங்கன்னு காமிக்கிற படம் தான் இது. இந்த படத்தோட ஒன் லைன் என்னன்னா, அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற ஒரு நாலு சின்ன பசங்க, இவங்க நாலு பேத்துக்குமே சைக்கிள் ஓட்ட தெரியாது. இதனால இந்த நாலு பசங்க இந்த ஸ்கூல் லீவில் சைக்கிள் கத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த பசங்க சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டாங்களா இல்லையா, சைக்கிள்னால இவங்களுக்கு வந்த பிரச்சனை என்னன்றதான் இந்த படத்தோட மொத்த கதை. முதல்ல இந்த படத்தோட பாசிட்டிவ் என்னன்னு பார்த்துடலாம். ஒரு பயங்கரமான யதார்த்தமான படம்னே சொல்லலாம் இந்த படத்தை. யதார்த்தமா அந்த காலத்துல எப்படி ஒரு கிராமம் இருக்குமோ அதே மாதிரியே கொண்டு வந்து படம் பார்க்குற நம்மளை அந்த காலத்துக்கே கொண்டு போயிருப்பாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த கிராமமாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய மக்களாகட்டும், அங்கே இருக்க சைக்கிள் கடை, அங்கே இருக்க மக்கள் எல்லாமே பேசுகிற விதம், டயலாக் டயலாக் டெலிவரி, நடிப்பு இப்படின்னு இது எல்லாத்தையுமே சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் இந்த படம் போகிற போக்குலேயே நாலஞ்சு மெசேஜ் சொல்லியிருப்பாங்க. அது என்னன்னா, சூதாட்டம் லாபத்தோட நஷ்டத்தை அதிகமாக தரும்னு சொன்ன விஷயமாகட்டும், பயத்தால நமக்கு பெருசா லாபம் எதுவும் இல்லைன்னு சொன்ன விதமாகட்டும், இந்த படத்துல இருக்க சின்ன பசங்க சண்டை போட்டு பிரிஞ்சிருப்பாங்க, சைக்கிள் போட்டி போடுவாங்க. அப்ப அங்க இருக்க ஒரு பையனோட சைக்கிள்ல பிரச்சனை வந்துடும். இந்த படத்துல முக்கியமான கேரக்டர்ல இருக்க ஒரு பையன் வந்து இந்த பையனுக்கு உதவி பண்ணி இன்னுமே சண்டை போட வேணாம், ஒட்டுக்கா இருக்கலாம்னு சொல்லுவான். இந்த மாதிரி இந்த படத்துல படம் போற போக்குல கருத்து சொல்லியிருப்பாங்க. அந்த கிராமத்துல இருக்க சைக்கிள் கடைக்காரருக்கு ஒரு கதை இருக்கும். டெய்லியுமே ஒரு குடிகார வந்து அந்த சைக்கிள் கடைக்காரர்கிட்ட ராவடி பண்ணிட்டு இருப்பான். சைக்கிள் கடைக்காரருக்கு சைக்கிள் காணாம போயிடும். இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்ல சைக்கிள் கடைக்காரோட பிளாஷ்பேக்கையும் குடிகாரனையும் வச்சு ஒரு சீன் இருக்கும். அது எல்லாமே செம்ம காமெடியா பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துல நிறைய இடத்துல யதார்த்தமா பேசுற ஒரு விஷயமே ஒரு காமெடி மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு இந்த படத்தை யதார்த்தத்தோட கனெக்ட் பண்ணி கொண்டு போயிருப்பாங்க. பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா இருந்துச்சு. இந்த படத்துல ஒரு ரெண்டு மூணு சாங் வரும். அந்த சாங்கை ரொம்ப சூப்பரா பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். சின்ன பசங்களோட நடிப்பு சூப்பரா இருக்கு. அப்புறம் மற்ற கேரக்டர் எல்லாமே அந்த கேரக்டருக்கான நடிப்பு கொடுத்துருப்பாங்க. ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி இந்த படத்தை தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்ப இந்த படத்தை ஆஹா ஓடிடில ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்க இன்னும் இந்த படத்தை பார்க்கலைன்னா கண்டிப்பா போய் பாருங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் எப்படி போகுதுன்னே தெரியாது இந்த படத்தை பார்த்தா.